உலகத்தில் உள்ள கோடான கோடி இஸ்லாமிய மக்களில் ஹஜ் செய்வதற்கென்று செல்லும் முஸ்லிம்கள் ஒரே நேரத்தில் ஒன்று குழுமி சவுதி அரேபியாவில் இருக்கும் மக்காவிற்கு சென்று ஒரே இறைவனான அல்லாஹுவை வணங்கும் வணக்கமான ஹஜ் என்றால் என்ன? ஹஜ் என்பது இஸ்லாத்தின் ஐந்து அடிப்படை கட்டளைகளில் ஒன்றாகும். இது மக்கா நகரத்தில் நடைபெறும் ஒரு முக்கியமான புனித யாத்திரை. அல்லாஹுவின் வீடு என அழைக்கப்படும் காபாவை சுற்றி ஒரு குறிப்பிட்ட முறையில் செய்யப்படும் பக்தியாற்றல் இது. யார் ஹஜ் செய்ய வேண்டும்? பயணம் மேற்கொள்ளக்கூடிய உடல் நலம் உள்ளவர்கள், கடன் இல்லாதவர்கள், தேவையான செலவினம் செய்வதற்கு இருப்பில் வைத்திருப்பவர்கள், பயண கூலி, பாதுகாப்பு வசதிகளை ஏற்படுத்தி கொண்டவர், இவை உள்ள முஸ்லிம்கள் மீது வாழ்க்கையில் ஒரு முறை ஹஜ் செய்வது கட்டாயம். இப்ராஹிம் நபியின் தியாகத்தால் உருவான தியாக திருநாளான இந்த ஹஜ்ஜுடைய மாதத்தில் ஐந்து நாட்களில் ஐந்து இடங்களில் ஏழு அமல்களை செய்வதற்கு பெயர்தான் ஹஜ். அந்த ஐந்து நாட்கள் துல்ஹஜ் எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பனிரெண்டு ஆகிய நாட்களாகும். அந்த ஐந்து இடங்கள் காஃபா, சஃபா மர்வா, மினா, அரஃபா, முஜ்தலிஃபா ஆகிய இடங்களாகும். அந்த ஏழு அமல்களானது இஹ்ராம், தவாஃப், சயி, அரஃபாவில் தங்குவது, கல்லெறிதல், குர்பானி கொடுத்தல், தலைமுடி களைதல். இவை அனைத்துமே இறைவன் இட்ட கட்டளையின் அடிப்படையில் நடக்கும் வணக்க வழிபாடுகளாகும். ஹஜ் என்பது மனித ஒற்றுமையையும் அல்லாவிடம் முழுமையான கீழ்ப்படிதலையும் காட்டும் ஒரு பரிசுத்த பயணம். இது ஒருவரின் பாவங்களை மன்னிக்க வைக்கும் ஒரு அரிய வாய்ப்பு. ஹஜ் என்பது ஒரு ஆன்மீக எழுச்சி, ஒரு மறுமை பயணத்தின் தொடக்கம், நம்பிக்கையும் நற்செயல்களும் நிறைந்த ஒரு பக்தி பயணம்.